மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவங்க உருட்டையெல்லாம் கிழிச்சிட்டாரு டாக்டரு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு திமுக அரசுக்கு ஒவ்வொரு தடவையும் பாமக அழுத்தம் கொடுக்கறப்பெல்லாம் திமுக மட்டும் இல்ல, மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவங்க உருட்டையெல்லாம் கிழிச்சிட்டாரு டாக்டரு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கயான்னு திமுக அரசுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு தடவையும் அழுத்தம் கொடுக்கறப்பெல்லாம் அவங்க உருட்டுவாங்க பாரு ஒரு உருட்டு. அவங்களுக்கு மேல அவங்களுக்கு போட்டி போட்டுக்கிட்டு இந்த ஊழ உதார உருறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும், அவங்க கூட்டணி கட்சிக்கு அவங்க ஒரு உருட்டு விட்டுவாங்க. அதுக்கு மேல வாடகை வாயனுங்க இருக்கானுங்க, அவனுங்க ஒரு உருட்டு விட்டுவானுங்க. ஏன்னா மாநில அரசுலாம் எடுக்க முடியாதுங்க, மத்திய அரசு தான் எடுக்கணும். ஆனா நாங்க மாநில சுயாட்சி ஈன வெங்காயம் எல்லாம் பேசுவோம். சரிங்க, இந்த பீகார்லயும் தெலுங்கானாவிலும் எடுத்திருக்கிறாங்க, இந்த கர்நாடகாலாம் எடுக்க போறேன்றாங்க. இதெல்லாம் ஏங்க அவங்களாம் செவ்வாய் கிரகத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் தனிச்சட்டமுங்க. எங்களுக்கு இந்த ஈன வெங்காயம் பேசிக்கிட்டு கட்சி நடத்தி இவங்க பொழப்பு நடத்துற எங்களுக்கு தனிச்சட்டம்ங்கன்னு இவங்க ஒரு உருட்டிட்டு கிடந்தானுங்க. இன்னைக்கு இவங்க உருட்டுக்கெல்லாம் ஒரு முடிவுரை எழுதிட்டாரு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். சரி, மாநில அரசு நீங்க எடுக்க மாட்ட, சரி மத்திய அரசையாவது எடுக்க சொல்லி தமிழ்நாடு அரசு கேட்டுக்கணுமா இல்லையா, இந்த திமுக அரசு கேட்டுக்கணுமா இல்லையா? இவங்க தான் சமூக நீதி போர்வாளாச்சு, எழுபத்தஞ்சு வருஷமா சமூக நீதியை காப்பாத்தி வச்சிருக்கிறாங்களே, அதனாலதான் பிற்படுத்தப்பட்ட மக்களும் பட்டியல் சமுதாயத்து மக்களும் இன்னைக்கும் நடுத்தெருவுல நின்றுட்டு இருக்கிறாங்க. இவங்க எழுபத்தஞ்சு வருஷமா காப்பாத்தி வச்ச சமூக நீதியினால. சரி, மத்திய அரசையாவது கேட்டுக்கணும் இல்ல. இதுல வாடகை வாயனுங்க வேற குறுக்க மறுக்க அப்ப போடிட்டு இருப்பானுங்க. ஆஹ் பாமக வந்து ஆஹ் மத்திய அரசோட கூட்டணியில தானே இருக்குது, ஏன் பாமக வந்து திமுகவை கேட்கறத விட்டுட்டு நீங்க பாஜகவை கேட்க வேண்டியதானே? ஒண்ணுமே தெரியாத புண்ணாக்குங்க கேட்பானுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொருத்தரையும் தமிழ்நாடு அரசுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்குதோ அதே மாதிரி பாஜகவுக்கும் அழுத்தம் கொடுத்துச்சு. மருத்துவர் ஐயா அவர்கள் பலமுறை கடிதம் எழுதியிருக்கிறாங்க, நேரடியாக சந்திச்சு கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. நாடாளுமன்றத்துல நாடாளுமன்றத்துல மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதமே இதை பதிவும் செய்திருக்கிறாங்க. மத்திய அரசு வர இருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். சரிங்க, நீங்க ஊப்பிகள் இவ்வளவு உருட்டு உருட்டிட்டு இருக்கிறீங்கல்ல, நீ எடுக்க மாட்ட, பக்கத்து மாநிலத்துல எடுப்பான், நீ ஏதாவது மத்திய அரசு அழுத்தம் கொடுத்துருக்கணுமா இல்லையா, நீ எதையாவது கொடுத்துருக்கியான்னு நேத்திங்க நேத்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்ட கேள்விக்கு மத்திய அரசு போட்டுச்சுங்க பாருங்க ஒரு குண்டு. இந்த சமூக நீதியை காத்த போர்வால் இந்த திமுக, சமூக நீதி இயக்கம் திமுக. ஒரே ஒருத்து நீங்க பார்த்து எழுதாங்க பாரு துண்டுச்சீட்டு, அப்படி துண்டுச்சீட்டுல கூட இது வரைக்கும் மத்திய அரச சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு வலியுறுத்தவே இல்லையா, இப்படி வலியுறுத்தவே இல்லையா. பாஜகவோடு கூட்டணி இருக்கக்கூடிய பாமக பாஜகவுக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இவங்க என்எல்சிக்கு புரோக்கர் வேலை பார்த்தாங்கல்ல, நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்கறதுக்கு பாஜகவோட கள்ள கூட்டணி போட்டிருந்தாங்கல்ல, இந்த நீட்டை எதிர்க்கிற மாதிரி நாடகம் எல்லாம் நடத்துறாங்கல்ல, இந்த இந்தியா ரூபாய் சிம்பிளுக்கு பதிலாக அந்த ரூ போட்டுலாம் விளையாடுறாங்கல்ல, இவங்க பாஜக கிட்ட மத்திய அரசு கிட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கய்யா அப்படின்னு கேட்கவே இல்லையாங்க. அப்ப இவங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கு? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது. ஏங்க, அவன் மானமுள்ளவங்க, தெலுங்கானால இருக்கிறவன் அவன் ரோஷம் உள்ளவங்க, அந்த மண்ணுக்கான சொந்தக்காரங்க, அவன் அந்த மண்ணினுடைய உரிமையாளருங்க, அந்த மண்ணின் மைந்தங்க, அவன் எடுப்பாங்க, நான் எதுக்கு எடுக்கணும்? திமுக கேட்கலாம், நியாயமான ஒரு கேள்வி. தமிழனா இருந்தா தமிழர் மக்களுக்கான மீது நலன் இருக்கும், அக்கறை இருக்கும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு பகிர்ந்தளிக்கணும்னு ஒரு புரிதல் இருக்கும். பீகார்ல எடுக்கிறானா அந்த மண்ணின் மைந்து நாங்க ஆள்றோம், தெலுங்கானால எடுக்கிறானா அந்த மண்ணின் மைந்து நாங்க ஆள்றோம். இங்கதான் அப்படியான ஒரு சட்டத்திட்டம் எதுவுமே கிடையாது, ஒரு நெறிமுறை எதுவுமே கிடையாது. யார வேணாலும் அதான் வந்தாரை வாழ வைத்த தமிழ்நாடு. ஆனா தமிழன் வாழ்ந்தானா? வாழ போறதும் கிடையாது. இதுதான் இதுதான் இந்த சூழ்நிலை. அப்ப திமுக காரங்க நம்மள எவ்வளவு பெரிய மடையர்கள் நினைச்சு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய மடையர்கள் நினைச்சு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இவங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டாங்க, மத்திய அரசையும் வலியுறுத்த மாட்டாங்க. அப்ப இவங்களுடைய ஒரே நோக்கம் வன்னியர்களுக்கான மட்டுமல்ல, எந்த அடிப்படையில இருக்கக்கூடிய தமிழ்நாடு தமிழக சமுதாயம், ஒரு பட்டியல் சமுதாயமோ பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ வாழ்ந்து விடவே கூடாதுன்றதுல மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் திமுக. சமூக அநீதி இயக்கம் திமுக. இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய இயக்கம் திமுக. இத ஒவ்வொருத்தனும் புரிஞ்சுக்கணும், ஒவ்வொருத்தனும் புரிஞ்சுக்கணும். இனிமேலாவது திருந்தணும்.